ரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட நாம் தியானிக்கிற வசனமானது எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, இப்பொழுது என் கரம் குறுகி போயிருக்கிறதோ, என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்பதை நீ காண்பாய் என்று சொல்லியிருக்கிறதை பார்க்கிறோம். என் கரம் குறுகி போயிருக்கிறதோ. இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலிருந்து கர்த்தர் எகிப்திலிருந்து வனாந்திரத்தில் வழி நடத்தும் போது அவர்கள் அவரிடத்துல இறைச்சியை கேட்டார்கள். இறைச்சியை கேட்ட ஜனங்களுக்காக மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்றார், அவர்களை இறைச்சியை நான் கொடுப்பேன், ஒரு நாள் அல்ல அவர்கள் திகட்டி போகிற அளவு சாப்பிடுவார்கள் என்று சொன்னதை பார்க்கிறோம். அப்போ மோசே கர்த்தரை பார்த்து கேட்கிற, ஆண்டவரே, என்னுடைய இருக்கிற ஆட்களில் காலாட்களே ஒரு லட்சம் பேர் இருப்பார்கள், இத்தனை பேருக்கு நான் எங்கே போவேன்னு சொல்லி கேட்கிறத பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்றார், என் கரம் குறுகி போயிடுச்சோ, என் வார்த்தை எப்படி நடக்காதா என்று நான் உனக்கு காண்பிக்கிறேன் பார் என்று சொல்கிறார். கர்த்தருடைய கரம் குறுகி போயிடுச்சோ. நல்லா கவனிங்க, நம்முடைய தேவைகள் மத்தியில கர்த்தரை தேடுகிறோம், நம்முடைய நெருக்கத்தின் மத்தியில கர்த்தரை தேடுகிறோம். ஆனால் நாம் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறியாமல் இருக்கிறோம். அவருடைய கரம் குறுகி போகாத கரம், அது நிறைவான கரம், அவரால் எல்லாமே கூடும். பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு காற்றை அவர் உண்டு பண்ணினார். அந்த கீழ்காற்று அவர்களுக்கு வேண்டிய காடைகளை கொண்டு வந்து சேர்த்தது. அந்த காடைகள் பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மிருக பிராணியாக இருக்கிறது, பறவையாக இருக்கிறது. ஒரு காற்றை வீச செய்து அதை அங்கிருந்து கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அவர் போட்டு அவளுக்கு உணவளித்ததை பார்க்க முடியும். கர்த்தர் ஒரு காற்றை வீச செய்தால் போதும், எத்தனை தூரத்தில் இருந்தாலும் உன் தேவைகளை அவர் ச சந்திக்க வல்லவராக இருக்கிறார். அவர் கரம் குறுகி போகவில்லை. எனக்கு தேவை ஐநூறுரூபான்னா கர்த்தர் சந்திக்க முடியும். என் தேவை அஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபான்னா கர்த்தர் எப்படி சந்திப்பாரோ என்கிற ஐயம் ஏற்படுகிறது. நமக்கு ஐநூறுரூபா தேவையாக இருந்தாலும், அஞ்சு லட்சம் தேவையாக இருந்தாலும், ஐந்து கோடி தேவையாக இருந்தாலும் தேவன் பெரியவராக இருக்கிறார். எல்லாவற்றிலும் மேலான தெய்வம் ஒன்று, எல்லாவற்றிலும் மேலான அதிகாரம் உடையவர், பூமியில ராஜரீகம் பண்ணுகிற அவர் கரம் குறுகி போவதில்லை. கர்த்தருடைய கரமாகிய பரிசுத்த ஆவியானவர் என்கிற காற்று வீசும்போது நம் குறைவுகள் நிறைவாக்கப்படுகிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.